Hello friends, welcome to our channel. இன்னைக்கு வீடியோல Mitesh Khatri அப்படிங்கிற ஒரு law of attraction expert எழுதின புக்ல இருக்கக்கூடிய விஷயங்களை தான் பார்க்க போறோம். அந்த புக்கோட நேமும் law of attraction தான். அவர் எப்படி ஸ்டார்ட் பண்றாருன்னா, லா ஆஃப் அட்ராக்ஷன்ங்கிறது ஒரு அலாவுதீன் விளக்கு மாதிரி. அந்த அலாவுதீன் விளக்கு தேய்க்கும் போது அந்த பூதம் கிளம்பி வந்து என்ன கேட்கும், உங்க விருப்பம் தான் என்னுடைய கட்டளை அப்படிங்கறத சொல்லும். அதே மாதிரி தான் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷனும் நம்மளுடைய விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்கு எப்பயுமே தயாரா இருக்கு. நம்ம அதை கரெக்டா யூஸ் பண்ணும் பொழுது நம்ம விரும்பினது எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ண முடியும். அந்த அலாவுதீன் விளக்கு தான் இங்கிலீஷ்ல ஜீனின்னு சொல்றாங்க. அதை நம்ம ரெண்டு விதமா பயன்படுத்தலாம். ஒண்ணு கான்சியஸா பயன்படுத்தலாம், இல்ல அன்கான்சியஸா நம்ம நெகட்டிவான விஷயங்களை அட்ராக்ட் பண்றதுக்கும் பயன்படுத்தலாம். நிறைய பேரோட வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகள், நோய்கள், இது எல்லாமே அந்த ஜீனிய அன்கான்சியஸா வித்தவுட் அவேர்னஸ், விழிப்புணர்வு இல்லாம பயன்படுத்தினதோட விளைவு தான் எதிரான விஷயங்கள் எல்லாத்தையும் அட்ராக்ட் பண்ணியிருக்காங்க. சோ நம்ம இந்த அலாவுதீன் பூதத்தை கான்சியஸா பயன்படுத்தும் போது நீங்க ஆசைப்படுற எது வேணாலும் அச்சீவ் பண்ண முடியும். அவர் எப்படி ஸ்டார்ட் பண்றாருன்னா, பிசிக்ஸ்ல இருக்கக்கூடிய பேசிக் கான்செப்ட்ஸ், அதாவது law of vibration and law of எனர்ஜியை பத்தி ஸ்டார்ட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ஆஸ் யூஷுவல் இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக்ஸ் எல்லாம் டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி நிறைய டெஸ்டிமோனிஸ், அவங்களுடைய கிளையன்ஸோட டெஸ்டிமோனிஸ் எல்லாம் ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ லா ஆஃப் வைப்ரேஷன் படி எவ்ரி திங் is energy, எல்லாத்துலயுமே ஆற்றல் தான் இருக்குது. நீங்க எது எடுத்தாலும் இந்த பிரபஞ்சத்துல இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும், மரங்கள், செடி கொடி, மிருகங்கள் எல்லாத்துலயும் இருக்கக்கூடியது ஆற்றல். அது எல்லாமே ஒரே ஆற்றல். அந்த ஒரே ஆற்றல்ல இருந்தா இது எல்லாமே உருவாயிருக்கு. அதைத்தான் இவரு கடவுளையும் ஆற்றலையும் கம்பேர் பண்றாரு. கடவுள் எப்படி எல்லாருக்குள்ளேயும் எல்லாராவும் இருக்கிறாருன்னு சொல்றோமோ அதே மாதிரிதான் எல்லாமே எனர்ஜி. ஆற்றலை ஆக்கவோ அழிக்கவோ முடியாதுன்னு தான் பிசிக்ஸ் சொல்லுது. அதே தான் கடவுள், ஆதி அந்தம் இல்லாதவர். சோ இது நம்ம பார்த்தோம் அப்படின்னா எனர்ஜி கடவுள் ரெண்டுமே ஒண்ணுதான். நீங்க கடவுள்கிட்ட ப்ரே பண்றதும் லா ஆஃப் அட்ராக்ஷன் டெக்னிக்ஸை யூஸ் பண்றதும் ஒரே கான்செப்ட் தான் அப்படின்னு இவரு இதுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கம்பேரிசனை பண்றாரு. லா ஆஃப் அட்ராக்ஷன் பிராக்டிஸ் பண்ணும்போது நம்ம ரெண்டு விஷயத்த எப்பயும் ஞாபகத்துல வச்சுக்கணும். ஒண்ணு வந்து வைப்ரேஷன், இன்னொன்னு ஃப்ரீக்வன்சி. நம்ம எல்லாமே வைப்ரேட் ஆயிட்டே தான் இருப்போம். நீங்க இந்த பேனான்னு எடுத்துட்டாலும் இது நம்ம பாக்குறதுக்கு சாலிட்னு தெரிஞ்சாலும் எல்லாமே வைப்ரேட் ஆயிட்டு தான் இருக்கும். ஒரு மைக்ரோஸ்கோப் வழியா பார்க்கும்போது இதுக்குள்ள இருக்கக்கூடிய அணுக்கள் எல்லாம் அது ஒரு அதிர்வலையில இருந்துட்டே தான் இருக்கும். எல்லா பொருட்களும் ஏதோ ஒரு ஃப்ரீக்வன்சி அலைவரிசையில வைப்ரேட் ஆயிட்டு இருக்கும். ஸோ நம்ம எந்த அலைவரிசை, எந்த ஃப்ரீக்வன்சில நம்ம மெயின்டைன் பண்றோமோ, என்ன ஃப்ரீக்வன்சில வைப்ரேட் ஆகுறோமோ அந்த ஃப்ரீக்வன்சில இருக்கக்கூடிய விஷயங்களை தான் நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். உதாரணத்துக்கு மூணு விஷயம் நம்ம எடுத்துக்கலாம். டெலிஃபோன், ரேடியோ, டிவி. இது மூணையும் எடுத்துட்டாலும் நீங்க டெலிஃபோன்ல ஒரு பர்டிகுலர் நம்பரை டைப் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த நம்பர்ல இருக்கக்கூடிய அந்த ஸ்பெசிபிக் பர்சன்ட்டை தான் கான்டாக்ட் பண்ண முடியும். உங்க ஃப்ரெண்டுக்கு நம்பர் போட்டுட்டு உங்க பாஸ்ட பேச முடியாது. அதே மாதிரி தான் ரேடியோ, டிவி எடுத்தாலும் ஒரு பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சில இருக்கக்கூடிய அந்த ரேடியோ ஸ்டேஷனையோ இல்ல டிவி சேனலையோ தான் நம்ம பார்க்க முடியும். எல்லாமே ஒரே ரூமுக்குள்ளேயே, இந்த ரூமுக்குள்ளேயே எல்லா ஃப்ரீக்வன்சியும் இருக்கும். ஸ்டார் டிவி, சன் டிவி, என்னென்ன சேனல்ஸ் இருக்கோ எல்லாமே அதோட பர்டிகுலர் ஃப்ரீக்வன்சில இருக்கு. நம்ம எந்த ஃப்ரீக்வன்சிக்கு அந்த டிவைஸை டியூன் பண்றோமோ அந்த சேனல் நமக்கு தெரியும். அதே மாதிரிதான் நம்ம இந்த பாடி மைண்டை எந்த ஃப்ரீக்வன்சிக்கு டியூன் பண்றீங்களோ அதுக்குரிய விஷயங்களை அட்ராக்ட் பண்ணுவோம். அதனால நம்ம ஆசைப்படுற விஷயம் ஒரு ஃப்ரீக்வன்சில இருக்கு, ஆனா நம்ம வேற ஒரு ஃப்ரீக்வன்சில வைப்ரேட் ஆயிட்டு இருந்தா நம்மளால இந்த ஃப்ரீக்வன்சில இருக்கக்கூடிய விஷயங்களை அட்ராக்ட் பண்ண முடியாது. அப்போ உங்களுடைய ஃப்ரீக்வன்சியை அதுக்கு மேட்ச் பண்ற மாதிரி உங்களுடைய எஃப்டிபிஏ இது நாளையும் அலைன் பண்ணும் போதுதான் அந்த விஷயத்தை அட்ராக்ட் பண்ண முடியும்னு மிதேஷ் கத்ரி சொல்றாரு. அது என்ன எஃப்டிபிஏ அப்படின்னா ஃபீலிங்ஸ், தாட்ஸ், பிலீஃப், ஆக்ஷன். நம்மளுடைய உணர்வு நிலையிலையும் எண்ணங்கள்லையும் நம்பிக்கைகளையும் இது இம்பார்ட்டன்ட். செயல்கள்லையும் அந்த கோல், உங்க ஆசை இருக்கக்கூடிய அந்த ஃப்ரீக்வன்சில மேட்ச் பண்ணும்போது தான் அந்த கோல் ஆர் டிசையரை நீங்க அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ இதுதான் உங்களுடைய கோல் அப்படின்னா உங்களுடைய எஃப்டிபிஏ அந்த கோலோட பாத்துல இருக்கணும். அதை நாளையும் கண்ட்ரோல் பண்றது என்ன, அதாவது இத ரயில் பெட்டிகளை கண்ட்ரோல் பண்றது ரயில் என்ஜின்ங்கிற மாதிரி இந்த எஃப்டிபிஏவை கண்ட்ரோல் பண்றது நம்மளுடைய மைண்ட். உங்களுடைய மைண்ட் பவரை கரெக்டா யூஸ் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஃபீலிங்ஸ், தாட்ஸ், பிலீஃப் அண்ட் ஆக்ஷன்ஸை கண்ட்ரோல் பண்ணி அந்த நாளையும் கண்ட்ரோல் பண்றது மூலமா உங்களுடைய கோலுக்கு நீங்க உங்களுடைய லைஃபை கொண்டு போக முடியும், இல்ல கோலை நீங்க அட்ராக்ட் பண்ண முடியும். இந்த ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸ் ரெண்டுமே டூ வே ஸ்விட்ச் மாதிரி. ஒன்னை நீங்க அட்ஜஸ்ட் பண்ணீங்கன்னா இன்னொன்னு ஆட்டோமேட்டிக்கா அட்ஜஸ்ட் ஆயிரும். அதாவது உங்களுடைய ஃபீலிங் வந்து இப்ப ஏதாவது கோபமான நிலையிலையோ இல்ல எரிச்சலான நிலையிலையோ இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய எண்ணங்களும் அது சம்பந்தமா தான் இருக்கும். இதுல நீங்க ஏதாவது ஒன்ன மாத்துனீங்கன்னா இன்னொன்னு ஆட்டோமேட்டிக்கா மாறிடும். ஃபார் எக்ஸாம்பிள், யார் மேலேயோ கோபத்துல இருக்கும்போது என்னுடைய அட்டென்ஷனை, என்னுடைய ஃபீலிங்கை இல்ல என்னுடைய எண்ணத்தை மாத்தும் பொழுது இன்னொன்னு ரிவர்ஸ் ஆயிரும். ஸோ இது ரெண்டையும் நீங்க பாசிட்டிவா மாத்திட்டீங்க, உங்களுடைய கோலுக்கு தகுந்த மாதிரி அலைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிலீஃபும் ஆட்டோமேட்டிக்கா ரைஸ் ஆக ஆரம்பிக்கும். அது என்ன பிலீஃப் அப்படின்னா இதை தான் லிமிட்டிங் பிலீஃப்ஸ்ன்னு சொல்றாங்க. ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு குழந்தை அந்த தாயோட கருவறையில இருக்கும்போது அந்த கடைசி ட்ரைமெஸ்டர்ல இருந்து ஏழு வயசு வரைக்கும் அந்த குழந்தையை சுத்தி இருக்கக்கூடிய விஷயங்களை ஜஸ்ட் டவுன்லோட் பண்ணி அதைத்தான் மீதி இருக்கக்கூடிய காலங்கள்ல ரிஃப்ளெக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த முதல் ஏழு வருடங்கள்ல நான் எந்த மாதிரியான விஷயங்கள் மனிதர்கள்ட்ட இருந்து ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் டவுன்லோட் பண்ணி என்னோட இந்த டிவைஸ்ல ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கணும், அதுதான் இந்த பிலீஃப் சிஸ்டம் சொல்றது. உதாரணத்துக்கு சின்ன வயசுல இருந்து நம்ம கேட்டுக்கக்கூடிய ஒரு விஷயம், பணம் ஒன்றும் மரத்துல காய்க்கிறது இல்ல, பணம் சம்பாதிக்கணும்னா நிறைய படிக்கணும், நிறைய கஷ்டப்படணும், இந்த மாதிரியான நம்ம வெல்விஷர்ஸ் நினைச்சிட்டு இருக்கிறவங்களே நம்மள தவறா அவங்க நல்லதுன்னு நினைச்சு சொன்ன விஷயங்கள் நமக்கு பாதைய டைவர்ட் பண்ணியிருக்கு. ஆனா இப்ப பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப சுமாரா படிச்சவங்க கூட மைண்ட் பவரை யூஸ் பண்ணி நிறைய சம்பாதிச்சுட்டு இருக்காங்க. அதனால உங்களுடைய பிலீஃப் சிஸ்டத்தை கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்க. அதை மாத்தணும் அப்படின்னா இது ரெண்டையும் மாத்துறது மூலமா உங்களுடைய நம்பிக்கைகளை மாத்த முடியும். ஒரு கோட் இருக்கு, work on your beliefs that beliefs will work for you. அதாவது உங்களுடைய நம்பிக்கைகள்ல கவனமா இருங்க, அந்த நம்பிக்கைகள் உங்களுக்காக வேலை செய்யும். இந்த மூணும் அலைன் பண்ணிட்டீங்கன்னா நிறைய பேர் பண்ணக்கூடிய மிஸ்டேக் என்னன்னா இந்த ஆக்ஷன்ஸ் எடுக்கிறதே இல்லை. உங்களுடைய என்ன கனவோ அதுக்குரிய செயல்களை எடுக்கிறதே இல்லை. எல்லாமே விசுவலைசேஷன், அஃபர்மேஷன் எல்லாமே பண்ணுவாங்க. ஆனா யூனிவர்ஸ் அவங்களுக்கு இதை செய்யி, இவரை போய் மீட் பண்ணு, இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணு அப்படின்னு இன்ட்யூஷன் வழியா அந்த உந்துதலை தரும் பொழுது அதை செயல்படுத்த மாட்டாங்க. நீங்க அப்படி செயல்படுத்தாம இருந்தீங்க அப்படின்னா உங்களால உங்களுடைய ட்ரீமை, அந்த கனவை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது. ஸோ உங்களுடைய செயல்களும் உங்களுடைய கனவுக்கு டுவர்ட்ஸ் அந்த அலைன்மெண்ட்ல இருக்கான்னு செக் பண்ணி பாருங்க. அதனால இந்த எஃப்டிபிஏ சிஸ்டம் நீங்க அலைன் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்க அந்த பிரபஞ்சத்தோட ஈஸியா கனெக்ட் ஆகி நீங்க ஆசைப்படுற விஷயங்கள் எல்லாத்தையும் மேனிஃபெஸ்ட் பண்ணிட முடியும் அப்படின்னு இந்த Mitesh Khatri law of attraction புக்ல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. நம்ம ஏற்கனவே பார்த்தோம், லா ஆஃப் எனர்ஜி படி எல்லாமே ஏதோ ஒரு எனர்ஜில இருக்கும். நம்ம எல்லாருமே ஒவ்வொரு சமயத்திலையும் ஒவ்வொரு விதமான எனர்ஜில இருக்கும். அந்த எனர்ஜி ஃப்ரீக்வன்சியை ரைஸ் பண்றதுக்கு எஃப்டிபிஏன்னு பார்த்தோம். அதுக்கு எப்படி ரைஸ் பண்ணலாம், அதுக்கு என்னென்ன டூல்ஸ் இருக்கு அப்படின்னா விஜுவலைசேஷன் ஃபர்ஸ்ட் டூல். இந்த விஜுவலைசேஷன் பத்தி பல வீடியோல போட்டாலும் ஒரு சிலருக்கு இன்னும் டீப்பா எப்படி விஷுவலைஸ் பண்றதுன்னு தெரியறது இல்ல. அதுக்கு இன்னொரு டைம் இதை என்னன்னு பார்த்தலாம். ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு என்ன வேணும்னு ரொம்ப கிளியரா தெரிஞ்சிருக்கணும். ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளாரிட்டி, எனக்கு இந்த விஷயம் தான் வேணும், இதைத்தான் மேனிஃபெஸ்ட் பண்ண போறேன். எக்ஸாம்பிள், ஒரு வாட்சை நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணும் அப்படின்னாலும் அது என்ன பிராண்டு, என்ன விலையில வேணும், என்ன கலர்ல வேணும், அந்த வாட்சை நீங்க போட்டு போகும்போது எந்தெந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்குலாம் போட்டு போவீங்க, எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் போட்டு போவீங்க, ஒரு சிம்பிளான விஷயம் எடுத்தாலும் அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளியரா டீடைலா விஷுவலைஸ் பண்ணுங்க. ஒரு இன்ஜினியர்ட்ட போயிட்டு உங்களுடைய அமௌண்ட் எல்லாம் கொடுத்துட்டு இதான் என்னோட அமௌண்ட், உங்க இஷ்டத்துக்கு ஏதோ ஒரு வீட்டை கட்டி கொடுங்க, எனக்கு வீடு தான் வேணும் அப்படின்னு சொல்ல மாட்டீங்க. இதுதான் என்னோட வீட்டோட பிளான், இந்தந்த இடத்துல இதெல்லாம் வேணும் அப்படின்னு எவ்வளவு கிளியரா அந்த இன்ஜினியர் என்னென்ன டார்ச்சர் பண்ண முடியுமோ எல்லாத்தையும் பண்ணி உங்களுக்கு வேணுங்கிறத அவர்கிட்ட இருந்து வேலையை வாங்குவீங்க. அது மாதிரிதான் இந்த யூனிவர்ஸ்க்கு உங்களுடைய பிளானை கிளியரா ஸ்பெசிபிக்கா கொடுத்தாதான் அது உங்களுக்கு திருப்பி கொடுக்க முடியும். அதனால ஹண்ட்ரட் பர்சன்ட் கிளாரிட்டி இருக்கணும் உங்களுக்கு என்ன வேணுங்கிற விஷயத்துல. செகண்ட் வந்து விஷுவலைஸ் பண்ணும்போது எப்பயுமே ரிலாக்ஸ்டு மோட்ல இருங்க. ரிலாக்ஸ் மோட்ல இருக்கும்போது தான் உங்களுடைய வைப்ரேஷன், அந்த ஃப்ரீக்வன்சி, பிரெயினோட ஃப்ரீக்வன்சி லோயர் ஆகும். அப்ப நீங்க ஆசைப்படுறதெல்லாம் ஈஸியா அந்த சப்கான்சியஸ் மைண்ட்ல ப்ரோக்ராம் பண்ண முடியும். ஸோ ரிலாக்ஸ்டு ஸ்டேட்ல இருக்கணும். லாஸ்ட் இம்பார்ட்டன்ட், நீங்க அந்த விசுவலைசேஷன் பண்ணும் பொழுது யூனிவர்ஸ் இதை எனக்கு கொடுத்ததுக்காக thank you thank you எந்த அளவுக்கு உங்களுக்குள்ள அந்த நன்றியுணர்வை ஜெனரேட் பண்ண முடியுமோ ஜெனரேட் பண்ணுங்க. அது கிடைச்சிட்ட மாதிரி ஃபீல் பண்ணி அந்த நன்றியுணர்வை பிரபஞ்சத்துக்கு சிக்னல் அனுப்புங்க. இந்த மூணு ஸ்டெப்லையும் கிளியரா பண்ணீங்க அப்படின்னா, நம்ம சின்ன வயசுல இந்த ஆறு வித்தியாசங்கள் போட்டியெல்லாம் கண்டுபிடிச்சப்ப ரெண்டு படங்களுக்குள்ள கூடிய வித்தியாசங்களை கண்டுபிடிக்கிறது. நீங்க இந்த மூணு ஸ்டெப்பையும் கரெக்டா பண்ணீங்க அப்படின்னா உங்க மைண்ட்ல நீங்க பார்த்த விஷயத்துக்கும் நீங்க அதை அட்ராக்ட் பண்ணும்போது அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கும் உள்ள டிஃபரன்ஸ் அவ்வளவு கம்மியா தான் இருக்கும். அந்த அளவுக்கு கரெக்டா மேட்ச் ஆகும். ஸோ அதனால நீங்க இந்த மூணு ஸ்டெப்லையும் கரெக்டா இருங்க. அதை எப்பப்பெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா மிதேஷ் கத்ரி சொல்றது நீங்க மூணு வேலையில பண்ணணும் ஒரு நாளையில. மார்னிங் காலையில எந்திரிச்சோன்னா மொத வேலையா உங்களுக்கு என்ன வேணும்னு விஷுவலைஸ் பண்ணிட்டு அந்த நாளை ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பா விஷுவலைஸ் பண்ணிட்டு தூங்குங்க. இதை பத்தி ஏற்கனவே ஏகப்பட்ட ஸ்டடிஸ் பண்ணிட்டாங்க. அந்த தூங்குறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்டேஜ் வந்து ஈஸியா நீங்க அந்த கான்சியஸ் ஸ்டேஜை பைபாஸ் பண்ணி ஈஸியா சப்கான்சியஸ் மைண்ட்ல ப்ரோக்ராம் பண்ண முடியும். அதனால எப்ப எவ்வளவு மென்டல் ஸ்ட்ரெஸ்ல இருந்தாலும் அது எல்லாத்தையும் ஓரமா வச்சுட்டு ரிலாக்ஸா உட்காந்து உங்களுக்கு என்ன வேணும்னு கிளியரா விஷுவலைஸ் பண்ணிட்டு தூங்குங்க. அதுக்கப்புறம் உங்க வாழ்க்கையில எப்பப்பெல்லாம் நெகட்டிவான விஷயங்களை ஃபேஸ் பண்றீங்களோ அப்பெல்லாம் விஷுவலைஸ் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன வேணுங்கிற விஷயத்த விஷுவலைஸ் பண்ணுங்க.
இந்த மாதிரி ஒரு நாளையில மூணு டைம்லையும் கண்டிப்பா நீங்க விஷுவலைஸ் பண்ணணும் அப்படின்னு Mitesh Khatri சொல்றாரு. இது கூட நான் இன்னும் ரெண்டு விஷயத்தை ஆட் பண்ண விரும்புறேன். நீங்க குளிக்கும் போது விஷுவலைஸ் பண்ணலாம், தண்ணி குடிக்கும் போது விஷுவலைஸ் பண்ணலாம். தண்ணிக்கு ஒரு மெமரி இருக்கு, அதை பத்தி ஏற்கனவே நிறைய ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அதனால நீங்க எப்பப்பெல்லாம் தண்ணி கூட கான்டாக்ட்ல இருக்கீங்களோ அப்பெல்லாம் போது இந்த விஷுவலைசேஷனை பயன்படுத்துங்க. அந்த தண்ணீர் வந்து அந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி உங்க ஆசைப்படுற விஷயங்களை மேனிஃபெஸ்ட் பண்ண ஹெல்ப் பண்ணும். Law of attraction, ஈர்ப்பு விதிங்கிறது நீங்க ஒரு மேக்னெட் காந்தத்தை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி, நீங்க எந்த மாதிரி காந்தத்தை பிடிச்சிட்டு இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான சூழ்நிலைகள், மனிதர்கள், பொருட்கள் எல்லாம் அட்ராக்ட் பண்ணுவீங்க. நீங்க எப்பயும் பாசிட்டிவான வைப்ரேஷன்ல இருக்கும்போது பாசிட்டிவான மேக்னெட்டை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி நீங்க ஆசைப்படுற விஷயத்தையெல்லாம் அட்ராக்ட் பண்ண முடியும். உங்களை அறியாமலேயே நெகட்டிவான மேக்னெட்டை, அதாவது நெகட்டிவான ஃபீலிங்லையும் எமோஷன்ஸ்லையும் சிந்தனைகள்லையும் மூழ்கி இருக்கும்போது நெகட்டிவான காந்தத்தை பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி அது நெகட்டிவான விஷயங்களை அட்ராக்ட் பண்ணிடும். ஸோ நீங்க உங்களுடைய எஃப்டிபிஎல கவனமா இருங்க. அதை இம்ப்ரூவ் பண்றதுக்கு விஷுவலைசேஷனை ப்ராப்பரா இந்த மூணு வேலைகளையும் பயன்படுத்துங்க. கண்டிப்பா நீங்க ஆசைப்படுறதை மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய டவுட், எனக்கும் இந்த டவுட் இருந்துச்சு ஸ்டார்டிங்ல, லைக் அட்ராக்ட்ஸ் லைக்கா இல்ல ஆப்போசிட் அட்ராக்ட்ஸ் ஈச் அதரா? எதிரெதிர் துருவங்கள் தானே ஒன்றை ஒன்று ஈர்க்கும் நம்ம படிச்சிருக்கோம், அது என்ன லைக் அட்ராக்ட்ஸ் லைக், ஒத்தவை ஒத்தவற்றை ஈர்க்கும்னு சொல்றாங்களே அப்படின்னு இந்த புக்ல அதுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்திருக்காரு. அதாவது இந்த ஆப்போசிட் அட்ராக்ட் ஈச் அதர்ங்கிறது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு buyer and seller, male and female, lock and key, அது வந்து ஒரு காம்பேக்டபிலிட்டிக்காக சொல்றது. ஆனா இந்த மேல் அண்ட் ஃபீமேல் எடுத்தாலுமே இது ரெண்டுமே ஒரே எனர்ஜில இருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் தான் அட்ராக்ட் பண்ணுவாங்க. சோ எனர்ஜி வைஸ் பார்க்கும்போது லைக் அட்ராக்ட்ஸ் லைக். இது வந்து காம்பேக்டபிலிட்டி பத்தி தான் இந்த ஆப்போசிட் எதிரெதிர் துருவங்கிறது காம்பேக்டபிலிட்டி பத்தின்னு சொல்றாரு. நம்மளுடைய எனர்ஜி ஃப்ரீக்வன்சியை ரைஸ் பண்ணக்கூடிய இன்னொரு டூல் கிராட்டிடியூட், நன்றியுணர்வு. It's a shortcut to positive attraction Mitesh Khatri சொல்றாரு. நீங்க ஒரு நாள் ஃபுல்லா எப்படி யோசிக்கிறீங்கன்னு பாருங்க. எல்லாத்துலயும் குறை கூறிட்டே இருக்கீங்கன்னா கண்டிப்பா நீங்க ஆசைப்படுற விஷயத்த மேனிஃபெஸ்ட் பண்ண முடியாது. அதனால உங்களுடைய வைப்ரேஷனை ரைஸ் பண்றதுக்கு நன்றியுணர்வுங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான டூல். எந்த நெகட்டிவ் சுச்சுவேஷன்ல இருந்தாலும் அதுல ஏதாவது ஒரு பாசிட்டிவான விஷயம் இருக்கா, அதுக்கு தேங்க்ஃபுல்லா கிரேட்ஃபுல்லா இருங்க. நிறைய பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெரிய பெரிய விஷயங்களை அச்சீவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் அந்த நன்றியுணர்வெல்லாம் வரும். அதாவது நான் ஆசைப்படுற வீடு, காரு, அதெல்லாம் பெரிய பெரிய விஷயங்களை அட்ராக்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் நன்றியுணர்வை ஃபீல் பண்ண முடியும்னு சொல்றாங்க. அப்படிலாம் இல்லை, சின்ன சின்ன விஷயங்களுக்கு உங்க ஒய்ஃப் ஒரு அற்புதமான காஃபியோ டீயோ போட்டு தந்தாலோ, இல்ல குழந்தைகளோட அற்புதமா டைம் ஸ்பெண்ட் பண்ண முடிஞ்சாலோ, நீங்க ஆசைப்படுற ஏதோ ஒரு சின்ன ஆப்ஜெக்ட் ஃப்ரீயாவோ இல்ல கிஃப்டாவோ கிடைச்சாலோ, அதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்க. ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தை பார்க்கும்போது உங்க மைண்டை, உங்க பிரெயினை ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் அதுல நினைச்சிருக்கிற மாதிரி அந்த அப்ரிசியேஷன் மோட்ல இருங்க. அப்படி பிராக்டிஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்கா உங்க பிரெயின் உங்க நல்ல விஷயங்களை ஜூம் பண்ணி ஜூம் பண்ணி கலெக்ட் பண்ணி இதெல்லாம் நல்ல விஷயங்கள்னு உங்களுக்கு கொடுக்க காட்ட ஆரம்பிக்கும். அதனால உங்க பிரெயினை ட்ரெயின் பண்ணுங்க. ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள்னா ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி செகண்ட்ஸ் வெறும் தேங்க்யூன்னு சொல்லாம ஒரு டுவெண்ட்டி செகண்ட் அந்த நன்றியுணர்வை ஃபீல் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால சின்ன சின்ன விஷயங்களுக்கும் நன்றியுணர்வோட இருங்க. ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்ன சொல்றாருன்னா, ஒரு பிரச்சனை எந்த தளத்துல உருவாயிருக்கோ அதே தளத்துல இருந்து யோசிக்கும் போது அதற்கான தீர்வுகள் கிடைக்காது. அந்த லெவலை நீங்க ரைஸ் பண்ணும் போதுதான் அதுக்கான சொல்யூஷன் கிடைக்கும். உதாரணத்துக்கு ஒரு உவமையை பார்க்கலாம். ஒரு காட்டுல நீங்க மாட்டிட்டீங்க, சுத்தி சுத்தி நடந்து நடந்து போறீங்க, ஆனா உங்களுக்கு அதுக்கான வெளியில போறதுக்கான வழியே தெரியல. ஆனா அந்த காட்டுல மேல பறக்கக்கூடிய பறவைக்கு தெரியும் அதுல இருக்கக்கூடிய என்னென்ன வழியெல்லாம் இருக்குன்னு கிளியரா தெரியும். அதே மாதிரிதான் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்களே அதுலயே யோசிச்சுட்டே இருந்தீங்கன்னா அதுக்கான சொல்யூஷன் கிடைக்காது. அந்த நெகட்டிவ் ஃப்ரீக்வன்சில இருந்து உங்களுடைய ஃப்ரீக்வன்சியை ரைஸ் பண்றதன் மூலமா மட்டும்தான் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு சொல்யூஷனை யூனிவர்ஸ் உங்களுக்கு காட்டும். அந்த அவேர்னஸ் அண்ட் ஃப்ரீக்வன்சி ரைஸ் பண்ணக்கூடிய ரெண்டாவது முக்கியமான டூல் கிராட்டிடியூட். இப்போ உங்க வாழ்க்கை ரொம்ப ரொம்ப மோசமா இருக்குன்னு ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பா twenty eight days magic practice, gratitude பிராக்டிஸை கண்டிப்பா ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பா ஸ்விட்ச் ஆகும். நெகட்டிவ்ல இருந்து பாசிட்டிவா மாற ஆரம்பிக்கும். அந்த நன்றியுணர்வு பயிற்சியோட வீடியோவோட லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. வேணுங்கிறவங்க ஃப்ரீயா இருக்கீங்க அப்படின்னா இதை ட்ரை பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கை கண்டிப்பா உயரும். நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய என்ன பிரச்சனைனா ஆட்டோமேட்டிக் நெகட்டிவ் திங்கிங்க்கு நம்மளே அறியாமலேயே போயிடுறோம். நிறைய டைம் நமக்கு நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும்போது எப்படி ஃபீல் பண்றோம் அப்படின்னா, எனக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நெகட்டிவா நடக்குது, ஏன் தலைவிதி மட்டும் ஏன் இவ்வளவு மோசமா இருக்கு, ஏன் என்னை யாரும் புரிஞ்சுக்கிறது இல்லைன்னு எதிர்மறையா சிந்திச்சுட்டே இருக்கோம். அது வந்து ஹெல்ப்லெஸ் அண்ட் ஃப்ரஸ்ட்ரேட்டட் மோடுன்னு மிதேஷ் கத்ரி சொல்றாரு. அதை நம்ம எப்படி மாத்தலாம் அப்படின்னா அதுக்கு கான்சியஸ் பாசிட்டிவ் கொஸ்டின்ஸை கேளுங்க. இந்த இதுல இருந்து நான் என்னத்தை கத்துக்கலாம், இந்த நெகட்டிவ் சுச்சுவேஷனை எப்படி நான் பெட்டரா மாத்த முடியும், இந்த நெகட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு கற்றுத்தர பாடம் என்ன அப்படின்னு அந்த பாசிட்டிவான கொஸ்டின்ஸை கேட்கும்போது அதுல இருக்கக்கூடிய நெகட்டிவான விஷயங்களை இருக்கக்கூடிய நல்லதை உங்களால பார்க்க முடியும். ஒன்னு சொல்லுவாங்க, if you don't learn lessons will be repeated. நம்ம ஒரு நெகட்டிவான விஷயத்துல நம்ம கத்துக்கல அப்படின்னா அதே தான் நமக்கு திரும்ப திரும்ப நடந்துட்டு இருக்கும். அதனால புலம்புறதுக்கு பதிலா உங்களுடைய திங்கிங்க அந்த கான்சியஸ் கொஸ்டின்ஸை கேளுங்க. உங்களுக்கு அதற்கான தீர்வுகளும் உங்களுடைய ஃப்ரீக்வன்சியை ரைஸ் பண்றதுக்கான வழிமுறைகளும் கிடைக்கும்னு இவர் ஆத்தர் சொல்றாரு. இன்னொரு டிப் அவர் தராரு, எப்பெல்லாம் உங்களுக்கு அந்த நெகட்டிவான செல்ஃப் டாக், அந்த செல்ஃப் இமேஜ், நெகட்டிவான செல்ஃப் இமேஜ் வருதோ அப்ப நீங்க யூஸ் பண்ணக்கூடிய வேர்ட், இதுக்கு பேர் ஸ்விட்ச் வேர்டுன்னு சொல்றது, கேன்சல் கேன்சல். ஒரு சில டைம்ல உங்களுக்கு இது வராது, இது கிடைக்காது, இது இப்படிதான் ஃபெயிலியர் ஆக போகுது அப்படின்னு நெகட்டிவான எண்ணங்கள் தோன்றும் போது என்ன சொல்லுங்கன்னா கேன்சல் கேன்சல் அப்படின்னு சொல்லி அதை கேன்சல் பண்ணுங்க. அதுக்கு எப்படி உதாரணம் சொல்றாங்கன்னா, உங்களுக்கு ஒரு சிஸ்டம்ல இருக்கக்கூடிய தேவையில்லாத ஃபைல்ஸை டெலீட் பண்றீங்களோ, டெலீட் பட்டனை பிரஸ் பண்றீங்களோ, அது மாதிரி உங்களுக்கு வரக்கூடிய தேவையில்லாத எண்ணங்களை நீங்க கான்சியஸா கேன்சல் பண்ணும்போது அது ஆட்டோமேட்டிக்கா பாசிட்டிவான எண்ணங்களா மாற ஆரம்பிக்கும்னு மிதேஷ் சொல்றாரு. இந்த புக்ல இன்னும் நிறைய இந்த ஈர்ப்பு விதி பத்தி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. ஒரே வீடியோவை போட்டா உங்களால ஃபாலோ பண்றதும் அண்டர்ஸ்டாண்ட் பண்றதும் கஷ்டம். அதனால இதுல இருக்கக்கூடிய மீதி விஷயங்களை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனல்ல ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நைட்டு ஏழரைக்கு எங்களுடைய வீடியோ ரிலீஸ் ஆகும். நீங்க அதை பார்த்து பிராக்டிஸ் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையோட அந்த ஃப்ரீக்வன்சியை உயர்த்துறது மூலமா நீங்க ஆசைப்படுற விஷயங்களை எல்லாம் அட்ராக்ட் பண்ண முடியும். கடைசி ரெண்டு மூணு வீடியோவா எந்த ஒரு அஃபர்மேஷனும் சொல்லாதனால இன்னைக்கு வந்து ஒரு அஃபர்மேஷன் ஆட் பண்ணலாம். இன்னைக்கான affirmation, all that I need is within me. நான் விரும்பும் அனைத்தும், எனக்கு தேவையான அனைத்தும் எனக்குள்ளே இருக்கிறது.
இதை நீங்க நம்பிக்கையோட சொல்லும் பொழுது அந்த பிரபஞ்சம் நீங்க ஆசைப்படுற எல்லாத்தையும் உங்களுக்குள்ள அதை விதைக்கும். இதோட தொடர்ச்சி வீடியோல உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் be healthy, be wealthy. I am your spiritual friend Praveen. Thank you.